ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்மள நிறைய பேர் பேங்க் லாக்கரில் நகையை வச்சா சேஃப்டின்னு நினைக்கிறோம். கரெக்டு தான். ஆனால் அதில் இருக்க சில லீகல் இஷ்யூஸை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பேங்க்ல ஃபயர் சேஃப்டி வால்ட்டும் கண்ட்ரோல்டு ஆக்சஸும் இருக்குன்னு நம்மளுக்கு தெரியும். அதுவும் 24/7 சர்வேலன்ஸில். ஆனால் இதில் பலருக்கும் தெரியாத லீகல் இஷ்யூஸும் ஒளிஞ்சிருக்குங்க. வாங்க பார்க்கலாம். இதில் நிறைய பேர் பேங்க் தான் முழு பொறுப்பு ஏற்றுக்கும்னு நினைக்கிறீங்க. ஆனால் அது உண்மை இல்லைங்க. இந்தியாவில் வங்கி ஊழியர்களோட நெக்லிஜென்ஸ்னால நகை திருட்டு போச்சுன்னா அந்த பேங்க், கன்சர்ன் பேங்க் வந்து அந்த ஆண்டு வாடகையை போல 100 மடங்கு மட்டுமே இழப்பீடாக திருப்பி தரும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் உங்கள் பேங்க்ல 10 லட்ச ரூபாய் மதிப்புள்ள தங்க நகையை லாக்கரில் வச்சிருக்கீங்கன்னு வச்சுப்போமே, அதுக்கு வருஷத்துக்கு 2000 ரூபாய் வாடகையாக செலுத்துறீங்க. இப்போ ஆர்பிஐ ரூல் படி அந்த வாடகை பணத்துல இருந்து 100 மடங்கு மட்டுமே உங்களுக்கு இழப்பீடா திருப்பி தருவாங்க. இப்போ வங்கியின் தவறுதலாலோ இல்ல ஊழியர்களின் நெக்லிஜென்ஸ்னாலேயோ உங்க நகை திருடு போச்சுன்னா நீங்க பேங்க் லாக்கர்ல வச்சிருக்க தங்க நகையோட மதிப்பு பார்த்தீங்கன்னா 10 லட்ச ரூபாய். ஆர்பிஐ ரூல்ஸ் படி கன்சர்ன் பேங்க் உங்களுக்கு தரப்போற இழப்பீடு பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபாய். ஸோ நேரடி நஷ்டம் பார்த்தீங்கன்னா 8 லட்ச ரூபாங்க உங்களுக்கு. இயற்கை சீற்றத்தினாலேயோ தீ விபத்துனாலேயோ உங்கள் நகை சேதம் அடைஞ்சிருச்சுன்னா அந்த bank, concern bank RBI rules படி 100 டைம்ஸ் அந்த இழப்பீடை திருப்பி தரணுன்றது கட்டாயம் இல்லைங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்ரிக்டட் ஆக்சஸ்ங்க. பேங்க்கோட ஒர்க்கிங் ஹார்ஸில் மட்டும்தான் உங்கள் நகையை நீங்கள் எடுக்க முடியும் லாக்கர்ல இருந்து. மற்றபடி உங்கள் அவசர தேவைக்கு கூட உங்களால் எடுக்க முடியாதுங்க. அடுத்து உங்கள் லாக்கரில் இருக்க நகைக்கு எந்த இன்சூரன்ஸும் இருக்காதுங்க. இதுக்கு தனியாக ஜுவல்லரி இன்சூரன்ஸ்ன்னு சொல்லி நீங்கள் எடுத்தால் மட்டுமே இது எல்லாத்தையும் ரெக்கவர் பண்ண முடியும். நீங்கள் நீண்ட காலமாக, அதாவது 1லேருந்து 7 ஆண்டு வரை உங்கள் லாக்கரை யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பிட்டு அந்த லாக்கரை பிரேக் பண்ணுறதுக்கும் பேங்க்குக்கு ரைட்ஸ் இருக்குங்க. ஸோ இயர்லி ஒன்ஸ் ஆச்சும் உங்கள் லாக்கரை யூஸ் பண்ணிடுங்க. அப்புறம் உங்கள் அக்கௌண்ட்டு டார்மெண்ட்டில் போயிடுங்க. தேவையில்லாமல் தலைவலி எதுக்குங்க? நீங்கள் பேங்க்ல லாக்கர் ஓப்பன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நாமினி நேமை மென்ஷன் பண்ணிடுங்க. அந்த கன்சர்ன் நாமினி கிட்டேயும் இதை பற்றி இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. இன்கேஸ் அந்த லாக்கர் ஹோல்டருக்கு ஏதாச்சும் அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னா லீகல் ஹையர்ஸ் நிறைய லீகல் இஷ்யூஸை ஃபேஸ் பண்ணுவாங்கங்க. பேங்க்ல லீகல் ஹையர் சர்டிஃபிகேட் மட்டும் இல்லாமல் சசஷன் சர்டிஃபிகேட்டும் கேட்பாங்க. சசஷன் சர்டிஃபிகேட்னா ஒரு லீகல் டாக்குமெண்ட்டுங்க. நீங்கள் சிவில் கோர்ட்டுக்கு போயிட்டு நீங்கள் தான் அவருக்கு லீகல் ஹையர்னு ப்ரூவ் பண்ணி வாங்க வேண்டிய ஒரு சர்டிஃபிகேட்டுங்க. இதை அவாய்ட் பண்ண நாமினி நேமை ஆட் பண்ணிடுங்க. இது வரைக்கும் ஆட் பண்ணலனாலும் பரவாயில்லைங்க. ஜஸ்ட் ஒரு ஃபார்மை வாங்கி ஃபில் பண்ணி கொடுத்தீங்கன்னா நாமினி நேம் ஆட் ஆகிடுங்க. நீங்கள் பேங்க் லாக்கரோட ரெண்ட்டை ப்ராப்பராக பே பண்ணலன்னா உங்கள் எஃப்டி அக்கௌண்ட்லேருந்து அதுக்கான அமௌண்ட்டை ரெக்கவர் பண்ணிப்பாங்கங்க. அதுவும் சில பேங்க்லலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாக்கர் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக ஃபிக்ஸ்டு டெபாசிட் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணியிருக்கணுங்க. இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேங்க. நன்றி. Ungalil oruthi.